அனைவருக்கும் வணக்கம். நான் Vikkravandi Ravichandran. பலதுறை களஞ்சியம் பகுதிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஹிப்னாட்டிசம் அப்படின்னு சொல்லப்படுற வசிய கலையை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மனிதர்களை அவங்க சொந்த விருப்பத்தின்படி வசியத்துக்கு உள்ளாக்குறதுக்கு பேர் தான் ஹிப்னாட்டிசம். இதை வசிய தூக்கம், வசிய துயில்னு கூட சொல்லுவாங்க. ஏன் ஒருத்தரை ஹிப்னாட்டிசம் பண்ணணும், இதனால் என்ன லாபம்னு கேட்குறீங்களா? ஒருத்தரை ஹிப்னாட்டிச வசிய தூக்கத்தில் ஆழ்த்தி அவரோட நோயை கண்ட்ரோல் பண்ணவோ குணப்படுத்தவோ முடியும். ஒருத்தரை முற்பிறவிக்கு அழைச்சி சென்று அவரோட இந்த பிறவியில் இருக்கிற விசித்திரமான பயங்களை போக்க முடியும். சாம்பிளுக்கு ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு பெண்ணுக்கு தண்ணியை கண்டால் பயம். முழங்கால் அளவு தண்ணிக்கு மேலே இருந்தால் அதில் இறங்கவே மாட்டாங்க. குளத்தை கண்டா, நீச்சல் குளத்தை கண்டா பயம். மேலேருந்து டைவிங் போர்டுலேருந்து குதிக்கிறதுன்னு சொன்னால் அலறி அடித்து ஓடிடுவாங்க. இது ஏன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹிப்னாட்டிச நிபுணர் ஒருத்தர் அந்த அம்மாவை வசிய தூக்கத்தில் ஆழ்த்தினார். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெண்மணியை முற்பிறவிக்கு கொண்டு போகிறார். என்ன ஆச்சரியம்னா, அந்த அம்மா முற்பிறவி ஒன்றில் பழங்கால எகிப்து நாட்டில் பிறந்திருக்காங்க. அங்கே ஒரு செய்யாத குற்றத்துக்கு அந்த அம்மனியை முதலைகள் நிறைஞ்ச குளத்தில் ஃபாரோ மன்னர் தள்ளி விட்டுருக்கார். முதலைகள் அந்த அம்மாவை கடித்து பீஸ் பீஸாக்கி சாப்பிட்டுடுச்சு. முற்பிறவியில் நடந்த இந்த துயர சம்பவம் அந்த பெண்மணிக்கு ஆழ் மனசில் பதிவாகி இந்த பிறவியிலையும் தொடருதுன்னு கண்டுபிடிச்சி, நீச்சல் குளத்தை கண்டால் அந்த பயப்படுறதுக்கு காரணம் இதுதான் அப்படின்றது அந்த மருத்துவர் உணர்ந்துக்கிறார். அதுக்கப்புறம் உரிய முறையில் மனோதத்துவ சிகிச்சை கொடுக்கப்பட்டு அந்த நீச்சல் குள பயம் அடியோடு போயிடுச்சிங்க. இப்படி ஹிப்னாட்டிசம் மூலம் சம்பந்தப்பட்ட நபரை அவரோட ஆழ்மனசோடு தொடர்பு கொள்ள வச்சு பயத்தை சரி பண்ணலாம். பயத்தை சரி பண்ணுறது மட்டும் இல்லைங்க, அவரோட மனசில் இருக்கிற எதிர்மறையான எண்ணங்களையும் நீக்கலாம். சிலருக்கு ஹிப்னாட்டிசம் மூலம் உடல் எடையை குறைக்க முடியும், தூக்கமின்மையை போக்க முடியும், மது குடிக்கிற புகை பிடிக்கிற பழக்கத்தை கூட நிறுத்த முடியும். இந்த ஹிப்னாட்டிசம்ன்ற வசிய கலையை பற்றி கொஞ்சம் வித்தியாசமான தகவல்களை இந்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த ஹிப்னாட்டிசம் அப்படின்றது வசிய தூக்கம்னு சொல்கிறீங்களே, ஒருத்தரை ஹிப்னாட்டிசம் செய்யும்போது அவர் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிடுவார்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மை என்னன்னா, ஒருத்தரை ஹிப்னாட்டிசம் பண்ணும்போது அவர் முழு விழிப்பு நிலையில் தான் இருப்பார். அவரோட நடவடிக்கைகள் அவரால் முழு கட்டுப்பாட்டையும் செலுத்த முடியும். ஹிப்னாட்டிசம்ன்றது ஒரு வகையான தூக்கம் இல்லை, மனம் சார்ந்த விழிப்பு நிலைன்னு தான் சொல்லணும்.
இந்த ஹிப்னாட்டிச கலையை 1770ஆம் வருஷம் பிரான்சிஸ் மெஸ்மர் அப்படின்றவர் கண்டுபிடிச்சாரு அப்படின்னு தான் விஞ்ஞானம் சொல்லுது. ஆனால் பழங்கால எகிப்து நாட்டில், அதாவது கிமு 1500ல் ஹிப்னாட்டிசம் இருந்திருக்கு. ஹிப்னாட்டிசத்தின் தந்தை மெஸ்மர் அப்படின்னா எகிப்தில் பழங்காலத்தில் வாழ்ந்த அயோமோட்டப் அப்படின்றவரை ஹிப்னாட்டிசத்தோட கொள்ளு தாத்தான்னு தான் சொல்லணும். காரணம், முதன் முதலாக நோயாளிகளுக்கு ஹிப்னாட்டிச முறை சொல்லி கொடுத்த புண்ணியவான் அவர் தான். பழங்கால எகிப்தில் ஹிப்னாட்டிச சிகிச்சை கொடுக்கறதுக்கு, தூங்க வைக்கிறதுக்காகவே கோயில்கள் இருந்திருக்கு. இதை ட்ரீம் டெம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கனவு கோயில்கள்னு. உதாரணமாக எகிப்து நாட்டோட தெற்கு பகுதியில் இருக்கிற டெண்டரா அப்படின்ற தூங்க வைக்கிற கோயில் இருந்திருக்கு. ஹதோர் கடவுளுக்கும் ஐசிஸ் என்ற பெண் தெய்வத்துக்கும் அர்ப்பணிக்கப்பட்ட கோயில் இது. பண்டைய எகிப்தில் இந்த கோயில்களில் பூசாரிகள் தான் வைத்தியமும் பண்ணியிருக்காங்க, வைத்தியர்கள் தான் பூஜைகளும் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாமே 2 in 1 தான். உடல் நலமோ மனநலமோ சரியில்லாத ஒருத்தர் இங்கே தூங்க வைக்கிற கோயிலுக்கு போனால் அங்கே இருக்கிற பூசாரி வைத்தியர்கள் அவரை வசியம் பண்ணி தூங்க வைப்பாங்க. அவரை முற்பிறவிக்கும் கொண்டு போய் என்ன கோளாறுன்னு பார்க்குறது உண்டு. முற்பிறவி பயம் சிக்கல் இருந்தால் அதுக்கு தீர்வு கண்டுபிடிச்சி கடவுள் துணையோடு அதை போக்குவாங்க. அவர் தூக்கம் கலைஞ்சி எந்திரிச்ச பிறகு மூலிகை வைத்தியமும் நடக்கும். சில நோயாளிகளை கோயிலில் இருக்கிற தனி அறையில் ஒரு ராத்திரி முழுக்க தூங்க வச்சு கனவு காண வைப்பாங்க. மறுநாள் கண்ட கனவை அவர் சொன்னதும் அதுக்கேற்ற மாதிரி சிகிச்சை நடக்கும். ஆக ஹிப்னாட்டிச சிகிச்சை முறையெல்லாம் கிமு 1500கள்லேயே எகிப்தில் கடைபிடிக்கப்பட்டிருக்குது. நம்ம காலத்தில் ஒருத்தருக்கு பெரிய ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு அனஸ்தீசியான்ற மயக்க மருந்து கொடுப்பாங்க இல்லையா? ஹிப்னாட்டிசம் தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தால் இந்த அனஸ்தீசியா மயக்க மருந்தெல்லாம் தேவையே இல்லை. நோயாளியை ஹிப்னாட்டிச வசிய தூக்கத்தில் அழுத்தி வலின்ற உணர்வை தற்காலிகமாக அகற்றிட முடியும். அவரை ஒருத்தர் தொட்டாலே அவரால் உணர்ந்துக்க முடியும். ஆனால் ஆப்ரேஷன் போது வலியை அவரால் உணர முடியாது. அந்த நிலையிலே ஆப்ரேஷன் செஞ்சு முடிச்சிடலாம். வெளிநாடுகளில் சிசேரியன் இல்லாமல் இயற்கையாக குழந்தை பெற்றுக்க விரும்புகிற பெண்கள் அதுக்காக ஹிப்னாட்டிச முறையை எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இதன் மூலம் பிரசவ வலியை கண்ட்ரோல் பண்ணி அவங்க இயற்கையாக குழந்தை பெற்றுக்க முடியும். ஒருத்தரை ஹிப்னாட்டிசம் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னு இப்போ பார்க்கலாம். சம்மந்தப்பட்டவரோட மூளை வித்தியாசமாக வேலை செய்யுது. அவரோட விழிப்பு நிலை பகுதியை மூளை தொடாமல் சுற்றுப்பாதை வழியாக, அதாவது பைபாஸ் வழியாக போகுது. ஆழ்மனசோட மூளை தொடர்பை ஏற்படுத்துது. கேள்வி கேட்குற விருப்பத்தை மூளை ஆஃப் பண்ணுது. தேவைப்பட்டால் சுற்றி என்ன நடக்குதுன்றது கவனிக்கிறதையும் மூளை நிறுத்துது. சில சில்லறை வேலைகளை எல்லாம் விட்டுட்டு பதிலுக்கு அதிக துடிப்பு இருக்கிற உயர்மட்ட விழிப்பு நிலைக்கு மூளை போகுது.
ஹிப்னாட்டிசம்ன்ற தூக்க நிலைக்கு போன ஒருத்தர் அதுலேயே மாட்டிக்கிட்டு கோமா மாதிரியான நிலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டா அப்படின்னு நினைப்பீங்க. வாய்ப்பு இல்லைங்க. ஹிப்னாட்டிச உறக்கத்தில் இருக்கிறவர் எப்போவுமே அவரோட உடல் மனம் மீதான கட்டுப்பாட்டை இழக்க மாட்டார்னு சொல்லப்படுது. அதனால் கண்ணை திறக்கிற மாதிரி ஈஸியாக தேவைப்படுற மாதிரி ஹிப்னாட்டிச தூக்க நிலையிலிருந்து அவரை விழிப்படைய வச்சிடலாம். ஹிப்னாட்டிச உறக்கம்ன்றது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. சில பேருக்கு டிவி ஓடும் போது அதை காதில் கேட்டுக்கிட்டே நல்லா தூங்குற மாதிரி இருக்கும். சில பேர் தங்களோட உடம்பை கனமாக உணர்வாங்க. சிலருக்கு லைட்டாக காற்றுல பறக்கிற மாதிரி தோணும். அதனால் ஆளை பொறுத்து ஹிப்னாட்டிச தூக்கம் உணர்வு நிலைன்றது மாறும். ஹிப்னாட்டிசம் மூலம் நிகழ்த்தப்பட்ட சில விசித்திரமான நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். 1953ஆம் வருஷம் இலங்கை மருத்துவ ஆராய்ச்சி கழகத்தைச் சேர்ந்த ரிச்சர்ட் டிசில்வா அப்படின்ற ஆராய்ச்சியாளர் பாக்டீரியான்ற நுண்ணுயிர்களை ஹிப்னாட்டிசம் செய்ய முடியுமான்னு சோதனை பண்ணி பார்த்தார். 2 பாட்டில்களில் பாக்டீரியாக்களை தனித்தனியாக எடுத்துக்கிட்டார். அதில் ஒரு பாட்டிலில் இருக்கிற பாக்டீரியாக்களை தங்களோட நீங்கள்லாம் இனிமேல் உயிர் வாழ முடியாது, செத்து போயிட்டீங்க, செத்து போயிட்டீங்க, உங்களுக்கெல்லாம் இனிமேல் ஸ்டெர்லைஸ் பண்ணியாச்சு அப்படின்னு ஹிப்னாட்டிசம் பண்ண முயற்சி பண்ணார். மற்ற பாக்டீரியாக்களை ஒன்றும் பண்ணலை. இந்த 2 பாட்டில்களையும் இன்குபேட்டரில் வச்சு 24 மணி நேரம் அப்சர்வேஷனுக்கு அப்புறம் அதை டெஸ்ட் பண்ணி பார்த்தா இவர் ஹிப்னாட்டிசம் பண்ண பாக்டீரியாக்கள் ஏறக்குறைய செத்து போன நிலையில் இருந்தது, அசைவு இல்லாமல் கிடந்தது. அவர் ஒன்றும் செய்யாமல் இருந்தது, உயிரோட்டமாக இருந்தது. இந்த ஆராய்ச்சி முடிவை 6வது நுண்ணுயிர் ஆய்வு மாநாட்டில் அவர் சமர்ப்பித்து பாக்டீரியாக்களை ஹிப்னாட்டிசம் பண்ணி நோய்களை குணப்படுத்த முடியும்னு வற்புறுத்தினார். மனிதனோட மொழியே புரியாத பாக்டீரியாக்கள் கூட ஹிப்னாட்டிச கலைக்கு கட்டுப்பட்டுது அப்படின்ற தகவல் அந்த மாநாட்டுக்கு வந்த அறிஞர்களுக்கெல்லாம் திகைப்பு உண்டாக்கிடுச்சு. 1946ஆம் வருஷம் BBC நிறுவனம் ஹிப்னாட்டிச நிகழ்ச்சி ஒன்று டிவியில் ஒளிபரப்புறதுக்கு தயாராக இருந்தது. இருந்தாலும் சின்ன தயக்கம், எதுக்கும் இருக்கட்டுமேனு முன்னெச்சரிக்கை அடிப்படையில் முதல் கட்டமாக க்ளோஸ்டு சர்க்கியூட்ன்ற முறையில் BBC அலுவலகத்துக்குள்ளேயே அந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பி அவங்க ஸ்டாஃபுங்களையே பார்க்க வச்சாங்க. முதல் சோதனையில் அந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருந்த அலுவலக ஊழியர்கள் 12 பேரில் 5 பேர் தானாகவே ஹிப்னாட்டிச உறக்கத்துக்கு போயிட்டாங்க. அடுத்த கட்டமாக 6 பேரை வந்து பார்க்க வச்சாங்க. அந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருந்த 6 பேரில் 4 பேர் வந்து ஹிப்னாட்டிச உறக்கத்துக்கு போயிட்டாங்க. அந்த 4 பேரில் 2 பேரை ஈஸியாக எழுப்ப வச்சாங்க. ஆனால் 2 பேர் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியை நடத்தின ஹிப்னாட்டிச நிபுணரே வந்து தான் எழுப்ப வேண்டியதாக போச்சு. இதுக்கப்புறம் தான் ஒரு முடிவுக்கு வந்தாங்க, இது சரிப்படாது, ஹிப்னாட்டிச நிகழ்ச்சியில் டிவியில் ஒளிபரப்புனா அதை பார்க்குற எத்தனை லட்சம் பேர் ஹிப்னாட்டிச உறக்கத்துக்கு தானாகவே போயிடுவாங்களோ யாருக்கும் தெரியாது. அவங்களெல்லாம் எழுப்புறதுக்கு ஹிப்னாட்டிச நிபுணர் எல்லா இடத்துக்கும் நேரடியாக போக முடியாது, வம்பு வழக்கெல்லாம் வரும்னு BBC நிறுவனம் பயந்து போச்சு.
அதனால் அந்த ஹிப்னாட்டிச நிகழ்ச்சியை ஒளிபரப்பவே இல்லை, அப்படியே முடங்கி போச்சு அந்த நிகழ்ச்சி. ஹிப்னாட்டிசத்தினால வெளிநாடுகளில் காதல்கள் உண்டாயிருக்கு, திருமணங்கள் நடந்திருக்கு. நடிகை ஒருத்தர் ஹிப்னாட்டிச உறக்கத்தில் குழந்தை கூட பெற்றிருக்காரு. ஹிப்னாட்டிசம்ன்ற மாயக்கலையில் இந்த மாதிரி இன்னும் பல ஆயிரம் இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவங்கள் இருக்குது. ஆனால் அத்தனையும் சொல்கிறதுக்கு இந்த எபிசோடில் நேரம்தான் இல்லை. அதனால் இத்தோடு நிறுத்திக்குவோம். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய சம்பவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.